Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வெளிவந்திருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் வேரியஸ் ஸ்டெப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரி உங்களுக்கு பர் மந்த்துக்கு 25,000 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கும் எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. ஃப்ரெஷர்ஸ் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட official notification and eligibility details எல்லாமே இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நீங்கள் எல்லா ஜாப் அப்டேட்டுமே மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுப்பீங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான official application form. Notification and application உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃபோட செகண்ட் பேஜ்லேருந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் போட்டு அதில் நீங்கள் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று விதமான பதவிகள் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிலிட்டி சூட் ஆகுதோ அந்த போஸ்ட்டோட நேம் இங்கே கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலரோட பெயர் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது அதெல்லாமே இங்கே கொடுக்கணும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட பாலினம், ஜெண்டர் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத இங்கே ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய நிரந்தர முகவரி இங்கே ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் இங்கே ஃபில் பண்ணணும். உங்களுடைய ஃபோன் நம்பரோ அல்லது மொபைல் நம்பரோ இங்கே கொடுத்துக்கலாம். இங்கே உங்களுடைய மெயில் ஐடி வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அதுக்கு ஜாதி சான்று கண்டிப்பாக ப்ரூஃபாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஜ் வந்து கரெக்டாக அவங்க சொல்லியிருக்க மாதிரி 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2025 அந்த டேட்டில் உங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய கல்வி தகுதி, ஸோ மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன், உங்களோட என்ன குவாலிஃபிகேஷன் வந்து மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களோ அதை இங்கே கொடுத்துருங்க. இதர தகுதிகள் ஏதாவது இருந்தாலும் அதையும் இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு நன்னடத்தை சான்று கேட்குறாங்க. ஸோ இது எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1, 2025 அந்த டேட்டுக்கு அப்புறம் அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரி கிட்ட நீங்கள் உங்களுடைய கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸு. அடுத்து நீங்கள் லாஸ்ட்டாக படித்த ஸ்கூல் அல்லது காலேஜ் அங்கே வந்து உங்களுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸும் இங்கே ஃபில் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் நடவடிக்கை உங்கள் மேலே ஏதாவது இருக்கா, அதாவது உங்கள் மேலே கிரிமினல் கேசஸ் ஏதாவது போட்டிருக்காங்களா, இருக்கா, பதிவு செய்யப்பட்டுள்ளதா, அல்லது நிலுவையில் இருக்கா, அல்லது தண்டனை வழங்கப்பட்டுள்ளதா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஆம்னு மென்ஷன் பண்ணி அதோட ஸ்டேட்டஸ் இங்கே அப்டேட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த போஸ்டிங்னு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருக்குன்னா அதோட ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இங்கே குறிப்பு கொடுத்துருக்காங்க. திருக்கோயில் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களாகவோ பணி ஓய்வு வயது 60 வயதை கடந்தவர்களாகவோ இருப்பின் பணி அனுபவம் மற்றும் பயிற்றுவிக்கும் திறன் அடிப்படையில் வந்து நியமனம் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏஜ் லிமிட் வந்து அவங்க சொல்லியிருக்க இந்த கேட்டகரிக்கு மட்டும்தான் பொருந்தும். அடுத்து பொதுவான டீட்டெயில்ஸ் ஏதாவது ஃபில் பண்ணணும், இங்கே ஃபில் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஆல்ரெடி நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறையினோட ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயிலில் பணியாளராக இருக்கீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த ஒர்க் டீட்டெயில்ஸ், நேமு, அப்பா, கணவர் அல்லது பாதுகாவலரோட பெயர், என்ன பதவியில் இருந்தீங்க, என்ன டேட்டில் வந்து ஜாபில் வந்து ஜாயின் பண்ணீங்க, எந்த கோயிலில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, பணிபுரிந்து வருவதற்கான சான்று என்ன, அதற்கான நன்னடத்தை சான்று, இதெல்லாமே கரெக்டாக கொடுக்கணும். இங்கே டிக்ளரேஷன் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இடம், நாள் இதெல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே self attested xerox copies attach பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து போஸ்ட் மூலமாகவோ அல்லது அவங்க சொல்லியிருக்க மாதிரி நேரடியாகவோ விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 30 ஈவினிங் 5:45 மணிக்குள்ளே திருக்கோயில் அலுவலகத்துக்கு அப்ளிகேஷன் சேரும் வகையில் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ். துணை ஆணையர் / செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில், வடபழனி, சென்னை 600026 அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே அவங்க கைக்கு அப்ளிகேஷன் கிடைக்கிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணிக்கணும். இந்த டீட்டெயில்ஸ், அதாவது இதர விவரங்கள் ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் TNHRCயோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் சென்னையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் நிர்வாகத்தின் கீழ் புதியதாக தொடங்கப்பட உள்ள ஓதுவார் பயிற்சி பள்ளிக்கு ஆசிரியர்கள் பணியிடங்கள் வந்து ரெக்ரூட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இங்கே தெளிவாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தகுதி உடைய இந்து மதத்தை சார்ந்த நபர்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தேவார ஆசிரியர் ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. மாத சம்பளம் 25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனங்கள் நடத்தும் பள்ளியில் வந்து 3 ஆண்டு 12 திருமறை அந்த பாடப்பிரிவை வந்து முடித்ததற்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும்.
அதாவது தேவார பாடசாலைகள் வழங்குகின்ற சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அந்த கோர்ஸ் 3 ஆண்டு கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இசை ஆசிரியர், Music Teacher, இதுக்குமே ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மந்த்லி சேலரி உங்களுக்கு 25,000 ரூபாய் ப்ரொவைட் பண்ணுறாங்க. கல்வி தகுதியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரல் இசையில் 3 வருட பட்டய படிப்பு, அதாவது 3 வருட டிப்ளமோ கோர்ஸும் அல்லது பட்டப்படிப்பு டிகிரியும் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க அந்த குரல் இசையில் டிப்ளமோ அல்லது டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து தமிழ் ஆசிரியர் பணியிடம், தமிழ் டீச்சருக்கு பார்த்தீங்கன்னா 1 வேக்கன்சிஸ் இருக்குது. மந்த்லி சேலரி 25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா தமிழில் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். அதோட தமிழில் பேச்சுலர் டிகிரி முடிச்சதோடு மட்டும் இல்லாமல் பிஎடுமே முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கல்வியில் பட்டப்படிப்பும் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பிஏ தமிழ் பிஎட் அதோடு முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். மாத சம்பளம் 25,000 ரூபாய் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. டைரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ தான். இன்டர்வியூ வச்சு தான் உங்களுக்கு இந்த போஸ்ட் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்ப உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸுமே முடிச்சுட்டு நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையாங்கிறத ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இந்து சமய அறநிலையத்திலிருந்து இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.